Welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் கிளாம்பாக்கத்துக்கு எப்படி வர்றது, கிளாம்பாக்கத்துலேருந்து நீங்கள் சிட்டிக்குள்ளே எப்படி போகிறதுன்ற நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கீங்க, நிறையவே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து தாம்பரத்துக்கு எப்படி போகலான்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிளாம்பாக்கம் மஃப்சல் பஸ் டெர்மினஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. அதில் 1லேருந்து 9 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம எஸ்இடிசி பேருந்துகள் எல்லாமே இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு 10 to 14 பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் ஸ்டாண்டும் இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் MTC மஃப்சல் பஸ் டெர்மினஸ்லேருந்து பேட்டரி கார் மூலமாகவோ அல்லது இந்த மினி பஸ் மூலமாகவோ இந்த MTC bus ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிடலாங்க. இதுக்கு ஃபேர் எதுவும் கிடையாது. இப்போ வாங்க, இந்த 1 to 1 bus எங்கே நிற்கும், நம்ம எவ்வளோ நேரத்தில் தாம்பரம் ரீச் பண்ணலான்றதை பார்க்கலாம்.
Pebbles Tamil.
Okay viewers, இதுதான் கிளாம்பாக்கத்துக்குள்ளே வர பஸ்ஸஸ் எல்லாமே நிற்கிற இடம். இது வழியாக தான் நீங்கள் இதுக்கெல்லாம் போவீங்க, அதாவது மப்சல் பேருந்துக்கெல்லாம் போய் போவீங்க. நீங்கள் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கேருந்து தாம்பரத்துக்கு 1 to 1 bus அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி நான் இந்த பஸ்ஸை தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எவ்வளோ நேரத்தில் தாம்பரம் போகிறேன், அங்கேருந்து எப்படி நீங்கள் மற்ற இடத்துக்கு போகலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த மினி பஸ் தாங்க உங்களுக்கு மஃப்சல் டெர்மினஸ்லேருந்து இந்த MTC bus ஸ்டாண்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுற இடம். இங்கே இறங்கிட்டு நீங்கள் தாம்பரம் போகிறவங்களாகட்டும் செங்கல்பட்டு போகிறவங்களாகட்டும் முன்னாடி நம்ம இந்த MTC bus ஸ்டாண்டுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த 5th பிளாட்ஃபார்ம்லேருந்து 9th பிளாட்ஃபார்முக்குள்ளே உங்களுக்கு சென்னைக்குள்ளே போகிறதுக்கு உண்டான வண்டிங்க எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இங்கேருந்து உங்களுக்கு தாம்பரத்துக்கு நார்மல் ஃபேர் பஸ் கட்டணமும் அவைலபிளாக தான் இருக்குது, 9 ருபீஸு. இப்போ வாங்க இந்த 1 to 1 travel வீடியோவை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த MTC bus ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸுங்க. இங்கேருந்து தாம்பரம் போகிறதுக்கு உங்களுக்கு 18M normal fair பஸ்ஸே அவைலபிள் தாங்க. அது மட்டும் இல்லை, 91R Velachery போகிறது எல்லாமே உங்களுக்கு நார்மல் கட்டண பேருந்து தான். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு 9 ருபீஸ் வரும். பட் நடுவில் 4-5 ஸ்டாப்பிங் நின்று தான் போகும். அது கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த பஸ் வந்து உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜேர்னியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேங்க. வாங்க, travel முடிஞ்சதுக்கப்புறம் இதோட ஜேர்னியோட அனுபவம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது நீங்கள் பார்க்கறது வண்டலூர் பிரிட்ஜுங்க. பிரிட்ஜுக்கு கீழே இந்த பஸ்ஸு போகாது. டீலக்ஸ் ஊரப்பாக்கம் கிடையாது, வண்டலூர் கிடையாது. Point to point, point to point. சூப்பராக இருக்குங்க.
அடுத்ததாக இப்போ பஸ்ஸு போகிறது பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர் பிரிட்ஜு மேலே தாங்க. பொதுவாக இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னாலே normal car, lorry, omni bus எல்லாமே தான் நின்று பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு இந்த பிரிட்ஜு மேலே போகிறது இப்போ தாங்க பார்க்குறேன்.
ஒரு சூப்பரான ஜேர்னிங்க, ஒரு லக்ஸரி ஜேர்னி. எங்கேயுமே நிற்கல. கரெக்டாக 15 மினிட்ஸில் தாம்பரம் போய் ரீச் பண்ணிடுவோம். ஒர்த்து ஒர்த்து வருமா worth.
Okay viewers, left hand சைடில் நீங்கள் பார்க்குறது தான் மதுரவாயில் வழியாக கோயம்பேடு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே போகிற வழி. இந்த பஸ்ஸு உங்களுக்கு ரைட்டு இறங்கி இரும்புலியூரில் கூட நிற்கவே இல்லைங்க. சும்மா ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக தாம்பரம் வந்து ரீச் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல மார்க்கம்ங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம Tambaram railway station bus stop வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ இங்கேருந்து இறங்கி தான் நான் ஆப்போசிட் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் போக போகிறேன்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது நான் இந்த பஸ் ஸ்டாப் வந்து இறங்கிட்டேன். 3:20க்கு அங்கே ஸ்டார்ட் பண்ணேன். 3:35க்கே என்னை இங்கே தாம்பரத்தில் வந்து இறக்கி விட்டாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நிற்கவே இல்லைங்க. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே தாம்பரத்தை தான் எடுத்து விட்டாங்க. மேக்ஸிமம் 10 to 15 மினிட்ஸில் நான் இங்கே வந்து ரீச் பண்ணிட்டேன். இப்போ டுவர்ட்ஸ் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தாங்க போயிட்டுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜேர்னியை நீங்களே பார்த்துருப்பீங்க. பாயிண்ட் டு பாயிண்ட்னு ஒன்று நான் கூட நினச்சேங்க, ஒரு 2-3 ஸ்டாப்பிங்கில் நிறுத்திட்டு தான் இங்கே தாம்பரம் வருவாங்கன்ட்டு. பட் ஆனால் இந்த 1 to 1 Kilambakkam to Tambaram bus பார்த்தீங்கன்னா நடுவில் எங்கேயுமே நிறுத்தவே இல்லை. சூப்பராக கொண்டு வந்து இங்கே இறக்கிட்டாங்க. மேக்ஸிமம் 10 to 15 மினிட்ஸில் நான் இந்த தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டேன். கிளாம்பாக்கம் வந்து இறங்குறவங்களுக்கு இது உண்மையிலேயே மஸ்ட் யூஸ்ஃபுல்லுங்க. என்ன ஒன்று, தாம்பரத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிறுத்துறது you turn போட்டு வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேயே நிறுத்துனாங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி சென்னை மாநகர பேருந்து நிறைய பார்க்கணுன்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.